அதுவும் திமுகவுக்கு எதிரான வாக்கு மூன்றாக பிரியுது. ஒன்று seeman உக்கு பிரியுது, பாஜகவுக்கு பிரியுது, அதிமுகவுக்கு பிரியுது. பிரேமலதா வந்து எடப்பாடியை விட நல்ல ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஓபிஎஸ் தொகுதியில் பேசும்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுறது, தினகரனுக்கு பேசும்போது தினகரனுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுறது. அமித்ஷாவுக்கு உடன்பாடு கிடையாது. மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு விஷயத்தை வாக்காளர் முன்னாடி இருக்கும் பொழுது மக்கள் அந்த கேள்விக்கான பதிலை தான் தேடுவாங்களே தவிர.
வணக்கம். நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் வந்து நடைபெறவிருக்கு சார். இந்த சூழலில் பிரச்சாரம் ஏறக்குறைய இறுதி கட்டத்தை வந்து எட்டி இருக்குன்னு சொல்ல முடியும். எந்த அரசியல் கட்சியினுடைய கை ஓங்கி இருக்கு, செல்வாக்கு யாருக்கு அதிகரிச்சதா நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
தேர்தல் பேச்சுவார்த்தைகள்லாம் துவங்குவதற்கு முன்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, பாஜக அதிமுக அது பழைய கூட்டணி 2019 கூட்டணி, பாமக தேமுதிக 2021 இல்லாட்டி கூட அவங்களையும் சேர்த்து வைத்து ஒரு கூட்டணியை வந்து பலமாக கட்டமைப்பார்கள். பாஜக தலைமையில் பலமையாக இல்லை அதிமுக தலைமையில் ஒரு பலமான ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். பட் அது வந்து காலப்போக்கில் அது நடக்காத போயிடுது. ஸோ ஒரு பக்கம் பாஜக வந்து ஒரு பாமகவை சேர்த்து கொண்டு மற்றவர்களெல்லாம் வந்து ஆண் பாண்டியனோ மற்றவர்களோ வாசனோ ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அணி அது அமைச்சிருக்காங்க. இவங்க வந்து தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐலாம் சேர்த்து இவங்க ஒரு அணி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அணியும் தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஒரு ரொம்ப பலமான ஒரு அணியாக இல்லாமல் ஒரு பலவீனமான அணியாக பிரிஞ்சு போயிருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா அதிமுகவுடைய ஓட் பேங்க் என்னன்னு பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு வாக்கு வங்கி என்னன்னு இந்த எலெக்ஷன்லாம் தெரியும். கட்சி அவர் பின்னாடி போன பிறகு அவர் சந்திக்கிற முதல் எலெக்ஷன் இதுவாக இருக்குது. ஸோ மக்கள் எந்த அளவுக்கு அந்த ஆர்கனைசேஷன் மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி பாஜக வந்து நாங்கள் வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம்னு சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அது இந்த வரப்போகிற தேர்தல் தான் அது தெரியும். பாமக கூட்டு சேர்ந்திருக்கிற பாமகவுக்கு சில குறிப்பிட்ட ஏரியாக்களில் செல்வாக்கு இருக்கே தவிர பரவலாக செல்வாக்கு தமிழ்நாடு முழுக்க கிடையாதுன்றது ஒரு பலவீனமான ஒரு விஷயம் அந்த அணியை பொறுத்த மட்டும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு தமாகனா ஒரு பெரிய ஒரு வலிமையான ஒரு கூட்டணி கிடையாது அது அடிப்படையில் பார்த்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து திமுக அணி வந்து ஏற்கனவே 2019 இருந்த அதே அணி கட்டுக்கோப்பாக 2019 21 வெற்றி பெற்று இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மீண்டும் ஒரு அணி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த அணி அமைந்து அணி வந்து கூட்டணி ரீதியாக வந்து பலமான ஒரு அணியாக இருக்குது. திமுக என்கிற கட்சி ஒரு நல்ல கட்டுமானத்தோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்கிற கட்சி. அதோட கூட்டணி சேர்ந்திருக்கிற கட்சிகளும் வந்து ஏற்கனவே அதோடு இருந்து வெற்றியை பார்த்தவை. இப்போ அடிஷ்னலாக கூட வந்து கமலஹாசன் வேறு சேர்ந்திருக்காரு. இவங்க 2019 கமலஹாசன் ஒரு 3% வாக்கு வாங்கினார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் டோட்டலாக பார்க்கும்போது ஒரு அரௌண்டு 50% அந்த வாக்கை வந்து திமுக அணி வந்து கைவசம் வச்சிருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு தோணுது. ஆனால் திமுகவுக்கு எதிர்மறையான ஓட்டு இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் பரவலாக விஷயம். திமுக தன்னுடைய 2.75 வருஷம் ஆட்சியில் வந்து பல அதிருப்திகளை சம்பாதிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நான் வந்து அதிருப்தியே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக திமுக அரசுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும். ஆனால் அது பெண்களை மையப்படுத்தி வச்சிருக்கிற திட்டங்கள் இருக்குல்ல, அது வந்து உரிமை தொகை 1,13,00,000 பேர் கொடுக்கறதாகட்டும், இல்லை பஸ்ஸு பேருந்து பயணம் இலவச பயணமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் 18 லட்சம் பசங்களுக்கு போடுற ஸ்கீம் ஆகட்டும், அதே மாதிரி திறன் மேம்பாடு போன்ற விஷயங்களாகட்டும், இது மாதிரி பல விஷயம், நம்மை காக்கும் 48 போன்ற விஷயங்கள், இல்லை வீடு மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு பெனிஃபிஷியலாக மக்களுக்கு இருக்குன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் இதையும் தாண்டி இதெல்லாம் கிடைக்காதவங்க, உரிமை தொகை கிடைக்காதவங்க போன்றவர்கள் இருப்பாங்க. அவங்களோட அதிருப்தியும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா 2.25 கோடி கார்டு இங்கே 2,15,00,000 கார்டு இங்கே குடும்ப கார்டு இருக்குது. அதில் அவங்க 1,13,00,000 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல வாக்குறுதியில் வந்து எல்லோருக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இப்போ தகுதி வாய்ந்த பெண்கள்னு மாற்றிட்டாங்க. அப்ளை பண்ணது என்னமோ 1,62,00,000 பேர் தான் அப்ளை பண்ணாங்க. ஸோ அதில் 1,13,00,000 பேர் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்ணுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சால் அந்த வீட்டில் 2 ஓட்டு இருந்தால் கூட 1 கோடி 2 கோடியாக ஓட்டாக கன்வெர்ட் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ இந்த எலெக்ஷன்ஸில் ஒரு 4.5 5 கோடி 4.5 கோடி ஓட்டு பதிவானா கூட அதில் 2 கோடி ஓட்டு வாங்கினீங்கன்னா மற்ற 2.5 கோடி ஓட்டு பிரியறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுவும் திமுகவுக்கு எதிரான வாக்கு மூன்றாக பிரியுது. ஒன்று seeman உக்கு பிரியுது, பாஜகவுக்கு பிரியுது, அதிமுகவுக்கு பிரியுது. ஸோ திமுக வந்து ஆன்டி மோடின்றது இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த ஆன்டி மோடி ஓட்டு, திமுகவுக்கு ஆதரவான ஓட்டு, கூட்டணிகளுக்கு ஆதரவான ஓட்டு, இந்த மாதிரி ஓட்டு, பெண்களுடைய ஓட்டை மையப்படுத்தி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2019க்கு அப்புறம் கிராஜுவலாக வந்து பெண்கள் ஓட்டு வந்து திமுக பக்கம் ஷிஃப்ட் ஆகிருக்கு. இந்த 2.5 வருஷத்தில் ரொம்பவே ஷிஃப்ட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அது வந்து இன்னுமே வந்து அது பிரச்சார இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, அப்படி கமலஹாசன், பல பேர், அப்புறம் கூட்டணி கட்சி தலைவர்கள்னு பல வைகோ போன்றவர்கள்லாம் பல பேர் இருக்காங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிமுக எடப்பாடி மட்டுமே பண்ணுறாரு, கூட பிரேமலதா பண்ணுறாங்க. அங்கே annamalai தான் முக்கியமான பிரச்சாரராக இருக்கார். அங்கே டெல்லியிலேருந்து வந்து இருக்கிறவங்க பண்ணுறாங்க. அவங்க வரும்போது ஒரு எக்ஸப்ட் பிரைம் மினிஸ்டர் தவிர மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் கூட்டம் இல்லை. அது நிர்மலா சீதாராமன் இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங்காக இருந்தாலும் சரி, ஜேபி நட்டாவாக இருந்தாலும் சரி, வெறும் தெருவில் தான் ரோட் ஷோ நடத்திட்டு போனாங்களே தவிர பெரிய கூட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து அவங்களும் வந்து பாஜகலையும் முக்கியமான தலைவர்கள்லாம் கான்ஸ்டியூன்சியில் முடங்கிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே போட்டி போடுறாங்க. அதனால் வந்து அதுக்கும் வந்து பெரிய பிரச்சார பலம் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இந்த மாதிரி பிரச்சார பலம், கூட்டணி பலம், அப்புறம் இந்த மாதிரி வாக்கு வங்கி பலம் போன்ற பலம்லாம் வந்து தொடர்ந்து திமுக பக்கம் தான் இருக்குது. ஆனால் ஒரு மீடியாலாம் பார்க்கும்போது ஒரு நெரேட்டிவ் என்ன செட் பண்ணுறாங்கன்னா, ஏதோ திமுக ஒரு 8-9 தொகுதியில் ரொம்ப தோக்குற மாதிரி இருக்குது. அதுவும் அவங்க சொல்கிற 8-9 தொகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகன் போட்டி போடுறது, annamalai போட்டி போடுறது, பொன் ராதாகிருஷ்ணன் போட்டி போடுறது, ராதிகா சரத்குமார் போட்டி போடுறது, ஓபிஎஸ் போட்டி போடுறது, தமிழிசையா போட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஆட்கள், தினகரன் போட்டி போடுற தொகுதி, ஏசி சண்முகம் போட்டி போடுற தொகுதி, சௌமியா போட்டி போடுற தொகுதி, இந்த தொகுதியெல்லாம் வந்து ஏதோ பெரிய ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு, திமுக வந்து ரொம்ப லேக்காக இருக்குது, பின்னாடி இருக்குது அப்படின்ற மாதிரியான இதை கலப்புறாங்க. பட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி இன்றைக்கி வரையும் பெரிய விஷயங்கள் எதுவும் நடக்கலை. ஓட் பேங்க் வந்து இன் ஃபேவர் ஆஃப் dmk தான் இதுவரை இன்றைக்கி வரையும் இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இந்த தொகுதியில் வேணால் வந்து மீடியாவில் வேணால் ஒரு கட்டமைக்கப்படலாமே தவிர போட்டி வந்து பெரிய அளவுக்கு கடுமையாக இருக்கிற மாதிரி தெரியல. திமுகவுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்குன்னு தான் என்னுடைய கருத்து. 40க்கு 40, நிச்சயமாக பாண்டிச்சேரியும் புதுவையும் சேர்த்து 40க்கு 40க்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கு வரையும் அது எக்ஸிஸ்டாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக
பிரச்சாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சிக்கும் இத்தனை இடங்களை வந்து வெல்லலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருந்திருக்கும். இப்போ பிரச்சாரத்துக்கு பின்னாடி அது வந்து மாறி இருக்கலாம். அப்படி ஏதாச்சும் மாறி இருக்கா சார்?
பிரச்சாரத்துக்கு முன்னாடி வந்து 40க்கு 40 திமுகன்னு சொல்லியிருந்தாங்க. பிரச்சாரத்துக்கு அப்புறமும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதில் சேஞ்ச் இருக்கிற மாதிரி தெரில. அதாவது அதிமுகவை பொறுத்த மட்டும் எடப்பாடியோட பிரச்சாரத்துக்கு வந்து அந்த ஆர்கனைசேஷன் சம்மந்தப்பட்ட அதிமுக தொண்டர்கள் வராங்க. ரெட்டைலை சின்னம் அவர்கிட்ட இருக்கிறதுனால அந்த ஆதரவு இருக்குது. அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையான்றது இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவருடைய பிரச்சார பாணி இருக்குல்ல, அது வந்து திமுகவை நோக்கி தான் பெரும்பாலும் இருக்குது. அதிமுக பாஜக நோக்கி அதிமுக பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணலை. மோடின்ற பேரையே உச்சரிக்கிறதுக்கு பயப்படுற மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. அதனால் வந்து இது நடக்க போகிறது பார்லிமெண்ட் தேர்தல், அது மைய கருத்துலேருந்து விலகி நின்று ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறார். ஃபோக்கஸ் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போகிறார் அவர் ஆக்சுவலாக. அது எந்த அளவுக்கு அவருக்கு ஒர்க் பண்ணுன்றது நமக்கு இப்போ சொல்ல முடியல. பட் அவருக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சாரத்தை வைக்கும் பொழுது மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு விஷயத்தை வாக்காளர் முன்னாடி இருக்கும் பொழுது மக்கள் அந்த கேள்விக்கான பதிலை தான் தேடுவாங்களே தவிர இவர் வைக்கிற திமுக பற்றின குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அதற்கான ஒரு விடையாக வந்து இந்த தேர்தல் அமையாது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அவருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு அது எடுபடுதுன்றதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இதுவரையும் அது எடுபடுறதுக்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அந்த அவங்களுடைய அணியில் வந்து பிரேமலதா ஒரு நல்ல பிரச்சாரம் பண்ணுறாங்க, எஃபெக்டிவாக பண்ணுறாங்க. சில இடங்களில் அவங்க பிரச்சாரம் எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் வெற்றி பெற அளவுக்கு இல்லை, நல்ல ஓட்டு வாங்குற அளவுக்கு எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கூட்டணியில் பிரேமலதா வந்து எடப்பாடியோட நல்ல ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்கன்றது என்னுடைய கருத்து. இந்த சைடில் பாஜகவில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் இல்லை. இப்போ தான் தமிழருவி மணியன் அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கார். அவர் ஒரு நல்ல பேச்சாளர். annamalai வந்து வழக்கப்படி வந்து ஒரு அக்ரெசிவான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். ஆனால் என்ன அவருடைய பிரச்சாரத்தில் என்ன ஒரு சின்ன பலவீனம் என்னென்னா, நிறையா வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்கிறார். அந்த சிங்கை ராமச்சந்திரனை பற்றிலாம் சொல்லும்போது அதெல்லாம் உண்மைக்கு மாறான தகவலாக இருக்குது. அதை வந்து தைரியமாக அடிச்சு விட்டு போகிறார் அவர் பாட்டுக்கு. ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுகவே இருக்காதுன்றாரு, ஜூன் 4க்கு அப்புறம் தினகரன் கையில் அதிமுக வந்துரும்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறார். அவங்க எழுப்பின கச்சத்தீவு பிரச்சனை அந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுத்த மாதிரி தெரியல. நடுவில் திடீர்னு கச்சத்தீவு பிரச்சனை எழுப்பினாங்க, அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுத்த மாதிரி தெரியல. அது ஒரு 4-5 நாள் பேசுபொருளாக இருந்ததே தவிர அதுக்கப்புறம் அது தேர்தல் போக்கில் அது வந்து மறைஞ்சு போனதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி திமுக தரப்பில் வந்து ஸ்டாலினோட பிரச்சாரம் வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு கரெக்டாக ஒரு வெல் மேடாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த எக்ஸாக்டாக வந்து என்ன டெம்ப்ளேட் அது இருக்கோ ஒரே டெம்ப்ளேட்டில் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆக்சுவலாக அவருடைய பேச்சுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மோடியோட அட்டாக்குக்கு ஒரு 75% செலவழிக்கிறார் பேச்சில். 25% வந்து பழனிசாமியை நேரடியாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வச்சுருக்கீங்கன்னு அந்த மாதிரி பிரச்சாரத்தை அவர் கையில் எடுக்கிறார். ஏன்னா திமுகவுடைய பலமே வந்து ஆன்டி மோடி ஓட்டு தான் ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து எந்த கட்டத்திலையும் விட்டுறக்கூடாது. திமுகவில் இருக்கிற அணிகள் எல்லாத்துக்கும் ஒரே அண்டர்லைன் பாட்டம் லைன் என்னென்னா மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஸோ மோடியை பற்றி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை இவர் எடுக்கிறார், ஸ்டாலின் எடுக்கிறார். பாசிச பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தெளிவாக கையில் எடுக்கிறார். அந்த மாதிரி மோடிக்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்தால் கூட எடப்பாடியினால் அந்த மாதிரியான ஒரு லைனை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்க முடியல. ஸோ அதனால் மோடி எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து திமுக கையிலேருந்து பிடுங்குற மாதிரியான, அதை எடுக்கிற மாதிரியான விஷயங்களை அவ்வளோ சுலபமாக வந்து பழனிசாமி செய்வார்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு மென்மையான போக்கிலேயே கடந்து போயிடலாம், தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கலாம்னு அவர் நினைக்கக்கூடும். ஸோ திமுக அணியை பொறுத்த மட்டும் கமலஹாசன் பிரச்சாரம் வந்து ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருந்ததோட உதயநிதியோட பிரச்சாரம் நல்லா இருந்ததுன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். கமலஹாசனோட உதயநிதி பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஏன்னா கனிமொழி கூடயும் பிரச்சாரம் பண்ணாங்க. கனிமொழிக்கு வந்து அங்கே வந்து தூத்துக்குடியில் வந்து கனிமொழிக்கு வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இல்லாதனால அது வெற்றி வந்து உறுதியாயிடுச்சு ஆக்சுவலாக. அதனால் திமுக தலைமை என்ன பண்ணிட்டாங்க, கனிமொழியை நீங்கள் ஸ்டேட் வைடாக போய் பிரச்சாரம் பண்ணுங்கள், இங்கே நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அங்கே அவங்களுக்கு தமாக போன்ற கட்சிகள் தான் எதிர்ப்பு இருக்குது, அது ஒன்றும் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கிடையாது. ஸோ கனிமொழியும் கூட அடிஷனலாக திமுகவில் பிரச்சாரம் பண்ணாங்க. உதயநிதி பிரச்சாரம் வந்து வழக்கத்துக்கு மாறாக 19, 21க்கு மாறாக பல இடங்களில் வந்து அவர் வந்து பெரிய க்ரௌடை வந்து கலெக்ட் பண்ணார். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்குது ஆக்சுவலாக. இன்னும் அவர் முதல் முதல்ல அவர் வந்து திருமாவளவன் ஆதரித்து பேசின இந்த சிதம்பரம் தெற்கு வீதியில் பேசின கூட்டம் வந்து நிச்சயமாக அந்த இடத்துல பல தலைவர்கள் பேசியிருக்காங்க. அன்றைக்கி அது கூடின கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டம். அது மாதிரியே எல்லா இடத்துலையுமே வந்து அவருக்கு வந்து ஒரு கூட்டம் கூடுது ஆக்சுவலாக. அது இன்னும் ஒரு மூணாவது தேர்தலாக பிரச்சாரம் பண்ணுறவருக்கு இப்படி ஒரு கூட்டம் கூடுவது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து பிரச்சாரத்தில் வந்து வலிமையாக தான் இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான மோடியை வந்து குறிவச்சு தாக்குறதுல வந்து ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த பாஜகவுடைய அந்த annamalai மட்டுமே பிரச்சாரம் பண்ணுற இந்த போக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்டேட் வைடாகவும் அதுவும் இல்லை, சில குறிப்பிட்ட ஏரியாக்களை தான் அவர் பண்ணுறாரு. மற்றவங்கெல்லாம் வந்து தொகுதியில் முடங்கி கிடந்ததுனால ஒரு பெரிய அளவுக்கு பாஜக பிரச்சாரம் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க எதாவது கொஞ்சம் பண்ணலாமே தவிர வட தமிழகத்தில் சுத்தமாக பல தொகுதிகளில் பாஜகவுடைய பிரசன்ஸே இல்லை. தென் தமிழகத்துலேயும் கொங்கு மண்டலத்துலேயும் பாமகவோட பிரசன்ஸே எங்கேயுமே கிடையாது. ஸோ கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 7-8 தொகுதிகளில் கொங்கு வேளாளர் மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க அங்கே அவங்க ஓட்டே பிரிகிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போத் எடப்பாடி அண்டு annamalai ரெண்டு பேரும் எதிரெதிராக இருக்கிறதுனால அந்த ஓட்டுக்களே பிரியறதுக்கான வாய்ப்பு உண்டு. நான் கொங்கு வேளாளர் ஓட்டுக்கள் வந்து இன் ஃபேவர் ஆஃப் dmk போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தலித்துகள் ஓட்டும் திமுகவுக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இடைநிலை ஜாதிகள், கொங்கு வேளாளர் அல்லாத இடைநிலை ஜாதிகளும் திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதனால் வந்து இந்த மாதிரியான பிரச்சார போக்கு இருக்கிறதுனால திமுகவுக்கு ஒரு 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 ஸ்டெப் அட்வான்டேஜ் தான் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மத்திய அரசு ஒன்றுமே பண்ணலை, ஒரு பைசா கூட இது கொடுக்கல, ஃப்ளட்ஸுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா. வந்து பிரதமர் வந்து பார்க்கல, 8 தடவை இங்கே வந்துட்டார், இன்னையோட 8வது தடவை ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து வந்ததும் ஒரு பைசா கூட கொடுக்கலன்றதும் ஃப்ளட்ஸும் போது வந்து பார்க்கலன்றதும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம் நம்ம.
அதனால் இங்கே அவங்க மத்திய அரசு வந்து அவங்களுடைய சாதனையாக எந்த ஒரு திட்டத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த திட்டமும் இங்கே இதுவரையும் அவங்க பண்ணலைன்றதையும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. அவங்க கொடுத்த நிதியும் வந்து எவ்வளோ பாரபட்சமாக கொடுத்தாங்கன்ற விஷயத்தையும் திமுக சொல்கிறாங்க. இதுவரையும் 10 வருஷத்தில் 10.5 லட்சம் கோடியும் நம்ம கொடுத்தா சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த 5 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கிறதா ஒரு கணக்கை வந்து திமுக சொல்கிறாங்க. வேற உத்தரப்பிரதேசத்துக்கு 18 லட்சம் கோடி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாஜக வந்து முக்கியமான பிரச்சனையை கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி முக்கியமான பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம் அண்டு விலைவாசி உயர்வு. இந்த ரெண்டு விஷயத்தையும் கையில் எடுக்காதே ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. மக்கள் இன்றைக்கி இளைஞர்கள் வந்து ஓரளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்காங்க, வேலை கிடைக்காத ஒரு விஷயம். சமீபத்தில் சிஎஸ்டிஎஸோட கருத்து கணிப்பு, லோக்நீதி சிஎஸ்டிஎஸ் கருத்து கணிப்பில் ரொம்ப தெளிவாக மக்கள் என்ன சொல்கிறாங்க, 62% மக்கள் வேலை கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 27% மக்கள் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் முக்கியமான ப்ராப்ளம்ன்றாங்க. 23% விலைவாசி தான் முக்கியமான ப்ராப்ளம்ன்றாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 50% பேர் வந்து இந்த ரெண்டு பிரச்சனையை மையப்படுத்தி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனையை மையப்படுத்தி இந்தியா கூட்டணி வந்து தேர்தலை சந்தித்தால் அந்த பிரச்சாரத்தை வந்து விலைவாசி பற்றின விஷயங்களையும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தையும் கரெக்டாக கட்டுக்கோப்பாக கீழே கொண்டு போனாங்கன்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஈவன் இந்தியா முழுக்க கூட வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு இளைஞர்கள் ஓட்டை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. ஸோ அந்த முயற்சியில் வந்து இன்னும் வந்து இந்தியா கூட்டணி தெளிவாக இறங்க வேண்டிய அவசியம் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
இவர் பிரதமர் மோடி வந்து 8வது முறையாக இன்றைக்கி வந்துட்டார். ராகுல் வந்து 2 முறை தான் வந்திருக்கிறாரு.
இல்லை, அவங்களுக்கே வந்து இப்போ அமித்ஷாக்கெலாம் நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அமித்ஷா வந்து annamalai வந்து தனியாக போகணும், நம்ம கூட்டணி அதிமுகவோட போக வேண்டாம்னு annamalai சொன்னது அமித்ஷாவுக்கு உடன்பாடு கிடையாது. அதனால தான் அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வந்து அந்த சைடு annamalai இருக்கிற ஏரியாக்கே போகல. அவர் மதுரையை பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டார். அவர் அதே மாதிரி சிவகங்கைக்கும் போல, தென்காசிக்கும் போல திட்டமிட்டபடி. ஸோ அதனால் annamalai வந்து annamalaiயோட ஒரு கருத்து வேறுபாடில் தான் அமித்ஷா இருக்கார். ஏன்னா அவர் அதிமுகவோட கூட்டணி அமைக்கணும்னு சொன்னாங்க, அது வந்து அமைக்க முடியல. ஆனால் அமித்ஷாவோட விருப்பம் அமைக்கணுன்ட்டு அமித்ஷா ஒரு 5-6 தொகுதியில் வலிமையான ஒரு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் கூட ட்ரை பண்ணியிருக்கலாம்னு அவங்க நினச்சாங்க. பட் ஆனால் annamalai வந்து நட்டாவையும் பிரதமரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டார், நாங்கள் தனியாகவே நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ தனியாகவே போகிறதுனால வந்து இவங்க ஓட்டுகள் பிரியறதுனால திமுகவுக்கு இயல்பாகவே ஒரு அரித்மெட்டிக்கலாகவே ஒரு அட்வான்டேஜ் இயல்பாகவே வந்துருச்சு. பாரதிய ஜனதாவில் இருக்கிற கட்சி தலைவரெல்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, நிறைய பேர் அவங்க முதல்ல போட்டி போடுறதுக்கே ரெடியாக இல்லை. இந்த தலைவர்களெல்லாம் அங்கே திணிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ராமலிங்கம் என்ன சொன்னார், இவர் நாமக்கல்லில் போட்டி போடுற ராமலிங்கம் என்னை வந்து கம்பல் பண்ணாங்கன்னு தானே சொன்னார் போட்டி போடுறதுக்கு. ஸோ அவங்களுக்கே போட்டி போடுறது அதிமுகலையும் அதே மாதிரி தான். நல்லா அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற பிரபலமாக இருக்கிற அந்த கட்சியில் இருக்கிறவங்க போட்டி போடவே விரும்பலை. என்ன காரணம்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. பாஜகலையும் அதே நிலைமை தான். அவங்க என்ன நினச்சாங்க, ஏழியராக அந்த கூட்டணி வலுவான ஒரு கூட்டணியாக எமர்ஜ் ஆகும்னு பார்த்தாங்க. அது ஒரு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் மாதிரி வலிமைற்ற ஒரு கூட்டணி அமைக்கிறதுனால அதிமுகலையும் பாஜகலையும் போட்டி போடுறதுக்கான இஷ்டம், யாருக்கு பண வசதி இருக்கோ அவங்க தான் போட்டி போடுற லெவலில் போயிட்டாங்க. அதுதான் annamalai எடப்பாடியை பார்த்து என்ன சொன்னார், எல்லா கான்ட்ராக்டருக்கும் டிக்கெட் கொடுத்துருக்காருன்னார். பண வசதி இருக்கிறவங்க தான். இந்தியா தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு பண வசதி கொண்ட ஒரே வேட்பாளர் ஆற்றல் அசோகன் அங்கே இருக்கார், ஈரோட்டில் இருக்கார். ஸோ அந்த மாதிரி அந்த பார்வையில் தான் வந்து இந்த கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிருக்காங்க. யார்கிட்ட பணம் இருக்கோ அவனை தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிருக்காங்க. பாஜகலையும் போட்டி போடுறதுக்கு ரெடியாக இல்லை, அந்த தலைவர்கள் ரெடியாக இருக்காங்க, வேறு விஷயம். அதனால தான் பல இடங்களில் தலைவர்கள் நிறுத்தி வச்சுருக்காங்க. தலைவர்கள் போட்டி போடாத மற்ற பாஜக தொகுதிகளில் பாஜக என்கிற வேட்பாளர் அங்கே போட்டி போடுறாரா இல்லையான்ற அளவுக்கு தான் அங்கே பிரச்சாரம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த நான் சொல்கிற இந்த தமிழிசையோ பொன்னாரோ இல்லை Annamalai யோ முருகனோ இந்த மாதிரி அவங்க போட்டி போடுறாங்க இல்லையா, அந்த இடத்துலலாம் வேணால் வந்து ஒரு ஒரு பேச்சாவது அட்லீஸ்ட் இருக்குது. இவங்க ஏதோ ஒரு போட்டி போடுறாங்க, வலிமையான ஒரு ஒரு கண்டெஸ்ட் அங்கே இருக்கும் அப்படின்னு. ஆனால் வந்து மற்ற வேட்பாளர் திருவண்ணாமலையில் அஸ்வத்தாமன் போட்டி போடுறா வச்சுக்கோங்க, அவரை பற்றி யாருக்கு தெரியும்? இப்போ திருப்பூரில் முருகானந்தம் லோக்கலில் தெரியல, அங்கே தஞ்சாவூரில் இன்னொரு முருகானந்தம் போட்டி போடுறாரு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இப்போ பாஜகவில் பல்வேறு ஆட்கள் போட்டி போடுறாங்கல்ல, அந்த இடத்துலலாம் பாஜகவுடைய பிரச்சாரம் ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது. இந்த தலைவர்கள் போட்டி போடுற கான்ஸ்டியூன்சியை மட்டும் மனசில் வச்சு நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் போட்டி போடுற கான்ஸ்டியூன்சியை மட்டும் வச்சு பணத்தையும் இறக்குறாங்க, பிரச்சாரத்தையும் வலுவாக்குறாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ பணத்தை இறக்கினாலும் இவங்க எவ்வளோ பிரச்சாரத்தை வலுவாக்கினாலும் இந்த நான் சொல்கிற இந்த முக்கியமான 9 தொகுதிகளில் இருக்கிற யாருமே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்றதான் என்னுடைய கருத்து.
அது மாதிரி சென்னை உட்பட வட மாவட்டங்களில் நிலவரம் எப்படி சார் இருக்குது?
அதான் சென்னை உட்பட வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து போன வாட்டி அதிமுக பாஜக ரெண்டு பேருமே ஒன்றா இருந்தபோது கூட, அதிமுக பாஜக பாமக எல்லாருமே ஒன்றா இருந்தபோது கூட பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்தாங்க. அசம்பிளி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 18 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது வட மத்திய மாவட்டங்களில். இந்த மாதிரி ரைட் ஃப்ரம் திருவள்ளூர்லேருந்து நீங்கள் அந்த சைடு நாகப்பட்டினம் வரையும் போனீங்கன்னா, இந்த சைடு வேலூர்லேருந்து காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, அப்படி கடலூர், விழுப்புரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 18 மாவட்டங்களில் 92 அசம்பிளி கான்ஸ்டியூன்சி இருக்குது. இந்த 92 அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் போன வாட்டி இந்த அதிமுக பாஜக சேர்ந்து இருந்தபோதே வின் பண்ண இடங்கள் வந்து 9 தான். அந்த 9ல் வந்து 8 இடங்கள் அதிமுக வின் பண்ணாங்க, ஒரு இடத்துல மயிலத்தில் மட்டும் பாமக வின் பண்ணாங்க. ஸோ போன வாட்டியே இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தபோதே வந்து இவங்களுக்கு ஓட்டு சரியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. எஸ்பெஷலி பாமக வந்து அவங்க எங்கே விஜய நல்லா வசதியாக இருக்காங்களோ, இப்போ காஞ்சிபுரம், கடலூர் இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்க வந்து போட்டி போடுறாங்க. அவங்களுக்கு செல்வாக்கான இடங்கள்ல தான் அவங்க போட்டி போடுறாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாமகவுக்கு மற்றவங்க ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, அவங்களோட கூட்டணி கட்சிகளோட ஓட்டே ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, ஜாதி ரீதியாக மற்ற கம்யூனிட்டி ஓட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, தலித் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, சிறுபான்மையோர் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அவங்க 20-22% ஓட்டு எடுத்து தோல்வி நிலையை தழுவுறாங்க. குறைஞ்சபட்சம் 35% எடுத்தால் தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாமகவில் போட்டி போடுற அந்த பாமகவை சார்ந்த வன்னியர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு வெற்றி பெற வேண்டிய நிலை இருக்கிறதுனால அது வெற்றி பெற முடியாத ஒரு இதான் நிலைமை தான் அங்கே இருக்குது. ஏன்னா வேறு கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சியில் இருக்கிற வன்னியர்களாவது ஓட்டு போடணும், அவங்களும் ஓட்டு போட மாட்டேன்றாங்க. ஸோ பாமகவுக்கு மற்றவங்க ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, பாமக ஓட்டு மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் வின் பண்ணுற அளவுக்கு அது போக மாட்டேங்குது ஆக்சுவலாக. அதனால் வடமத்திய மாவட்டங்களில் வந்து அது திமுகவுடைய கோட்டையாக தான் இன்னும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பெரம்பலூரில் பாரிவேந்தர் போட்டி போடுறாரு இல்லையா, அங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஃபைட் கொடுக்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அங்கேயும் வந்து நேரு போன்றவர்கள் வந்து நல்ல கட்டமைப்போடு தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அங்கே இருக்குது. ஏன்னா திமுக வேட்பாளர்களை பொறுத்த மட்டும் வேட்பாளர் பலம், கட்சி பலம், கூட்டணி பலம், ஜாதி பலம், அதிகார பலம், அப்புறம் பணபலம், அந்த எல்லா பலமும் இருக்குது, 6-7 பலம் இருக்குது. அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் வேறு பிரிஞ்சு போகிறது ஆக்சுவலாக. அதனால் வடமத்திய மாவட்டங்களில் பாமக அவங்களுக்கு சாதகமான தொகுதி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் திண்டுக்கல்லில் வாங்கியிருக்காங்க. திண்டுக்கல்லில் அவங்க வந்து தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வடமத்திய மாவட்டங்களை பொறுத்த மட்டும் நிச்சயமாக பாமக போட்டி போடுற தொகுதிகள் எக்ஸப்ட் தருமபுரி தொகுதியில் மட்டும் கொஞ்சம் கண்டெஸ்ட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. அங்கேயுமே வந்து வன்னியருக்கு எதிராக மற்ற ஜாதிகள் திரளும் போது வன்னியர்கள் வந்து தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதே இடத்துல 2019 அன்புமணியே தோத்தார்ல, 2014 வின் பண்ணார். ஏன்னா காங்கிரஸ் திமுகலாம் தனித்தனியாக இருந்தது, அப்போ வின் பண்ணார். பட் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நான் எல்லாருமே இந்த கூட்டணி அப்படியே இருக்குது, அந்த கூட்டணி பிரிஞ்சு போய் கிடக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த கூட்டணி பிரிஞ்சு போய் இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒன்றா இருந்த போதே 2019 தோற்று போயிட்டீங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
மேற்கு மாவட்டங்களில் கொங்கு பெல்ட்டில் குறிப்பாக அதிமுகவினுடைய கை ஓங்கி இருக்கிறதா சொல்லப்படுது சார்.
அதான் அதிமுகவும் பாஜகவும் இருந்தாங்கன்னா நிச்சயமாக வின் பண்ணியிருக்கோம். அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா இல்லாதனால கொங்கு மண்டலத்தில் வந்து கொஞ்சம் இயல்பாகவே பாஜகவுக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது கொங்கு மண்டலத்தில். அது திருப்பூர் ஆகட்டும், நீலகிரி அல்லது கோயம்புத்தூர், நாமக்கல் போன்ற இடங்களில் வந்து, கரூர் போன்ற இடங்களில் வந்து நிச்சயமாக நான் இல்லைன்னு பாஜகவுக்கும் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு இருக்கும். பொள்ளாச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி எல்லா இடத்துலையும் இருக்கும். அதில் அதிமுகவுக்கும் செல்வாக்கு உள்ள இடம் தான். பட் இப்போ ரெண்டு பிரிஞ்சு போயிருக்கிற ரெண்டு பேருமே வந்து annamalai அண்ட் எடப்பாடி ரெண்டு பேருமே கொங்கு வேளாளர்கள். ஸோ அந்த கொங்கு வேளாளர்கள் ஓட்டு வந்து போன வாட்டி ஒன்றா இருந்தனால தான் கோயம்புத்தூரில் வின் பண்ணாங்க இவங்க ஆக்சுவலாக. அதுலேயே வானதி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வின் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கொங்கு வேளாளர் ஓட்டே பிரியும் பொழுது, உதாரணமாக கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சி எடுத்துக்கலாமே, கொங்கு வேளாளர் ஓட்டே பிரியும் பொழுது மற்ற கம்யூனிட்டி ஓட்டு இருக்குல்ல, உதாரணம் கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஷிஃப்ட் ஆகி அங்கே செட்டில் ஆகி இருக்கிறவங்க ஃபேமிலி இருக்குது, தலித்துகள் இருக்காங்க, வேளாளர்கள் அல்லாத மற்ற ஜாதிகள் இருக்காங்க, சிறுபான்மை ஒரு 2.5 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஓட்டெல்லாம் அங்கே சிபிஎம் ஆதரவாளர்கள் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால தான் சிபிஎம் கேண்டிடேட்ஸ் அங்கே வின் பண்ணுறாங்க. இப்போ கேரளாலேருந்து செட்டில் இருக்கிற மலையாளிஸ் வந்து ஒன்று காங்கிரஸ் ஆதரவாளராக இருப்பாங்க, இல்லை கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்துத்துவ ஐடியாலஜி அந்த 98 கலவரத்துக்கு அப்புறம் உருவான ஓட் பேங்க் தான் பாஜக ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் வந்து இந்து முன்னணி, இந்துக்கள், இந்துத்துவா அந்த ஐடியாவில் உருவான ஓட் பேங்க். அது வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற அளவுக்குலாம் இன்னும் கோயம்புத்தூர்லேயோ மேற்கு மண்டலத்தில் எங்கேயுமே வரலை. அங்கெல்லாம் சில இடத்துல வேணால் இருக்கலாமே தவிர, பேக்கெட்ஸில் வந்து கொஞ்சம் பலமாக இருக்கலாமே தவிர வெற்றி பெற அளவுக்கு பெரிய பாஜகவுக்கான வாக்கு வங்கி அங்கே இல்லை. அதே மாதிரி அதிமுக வந்து வெற்றி பெற அளவுக்குலாம் வாக்கு வங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் தற்சமயம் எடப்பாடியோட தலைமைக்கு அது வந்ததுக்கு பிறகு அது வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த வெற்றி பெற அளவுக்கு அதோட ஆதரவு இருக்குமான்றது கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா திமுக தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து அந்த ஏரியாக்கள்லாம் கொஞ்சம் வலுப்படுத்தின்னு போயிட்டாங்க. 2019க்கு அப்புறமே வலுப்படுத்தின்னு வந்தாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஏரியாக்களில் ஒரு ஸ்பெஷல் கவனம் செலுத்தி வலுப்படுத்தின்னு வந்தாங்க. அதோட ஒரு உதாரணம் தான் ராகுல் கூட்டத்துக்கும் ஸ்டாலின் கூட்டத்துக்கும் வந்த பெரிய ஒரு கூட்டம். ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் வந்த ஒரு பெரிய கூட்டம் அங்கே வந்து கோயம்புத்தூரையே திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு அந்த கூட்டம். ஆக்சுவலாக இதுவரையும் சொல்லி அந்த நெரேட்டிவ்க்கெலாம் மாறா பெரிய கூட்டம் அங்கே வந்தது. ஸோ அதனால் வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர் ஓட்டே பிரியறது வந்து இந்த கூட்டணிக்கு பலவீனமான ஒரு விஷயம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு மற்ற கம்யூனிட்டி ஓட்டையும் தலித் ஓட்டையும் சிறுபான்மையினர் ஓட்டையும் வாங்கிட்டு திமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பொதுவாகவே வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தாலுமே அதே மாதிரி தான் இருக்குது நிலைமை.
அதிமுகவுக்கு அதான் மக்களிடம்
கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் திருவள்ளூர் வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு ஆதரவான விஷயங்கள் ஏன் இருக்குன்னா அந்த அரித்மேட்டிக் தான் அப்படி இருக்குது. அந்த அரித்மேட்டிக் இருக்கிறதுனால, ஆனால் அதுக்கு எதிராக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு இது இருக்கிற மாதிரியான ஒரு பிக்சர் வந்து கிளப்பப்படுகிறது. அது உண்மையான பிக்சர் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து.
பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து திமுக எந்த அளவுக்கு சார் அறுவடை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எடுக்கிறதுலாம் அவங்க வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? வந்து மீண்டும் மோடி வந்தால் வந்து தேர்தலே நடக்காது, மீண்டும் மோடி வந்தால் கொடிய பல சட்டங்களை கொண்டுருவார், அரசியல் சட்டமே இருக்காது, அந்த அளவுக்கு பேசுகிறாங்கல்ல. அவர் மீண்டும் மோடி வந்தால் வந்து சிறுபான்மையோருக்கு ஆபத்து வரும், மீண்டும் மோடி வந்தால் மாநில கட்சிகளை அழிச்சிடுவார், மீண்டும் மோடி வந்தால் மாநிலங்களோட கிராஃபே மாறிடும். நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்ட் பரகால பிரபாகர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவுடைய மேப்பே மாறிடுன்றாரு, கோட்டையிலேருந்து வெறுப்பு பிச்சைகளை பேசுவாங்கன்றாரு. அது மாதிரி இனிமேல் தேர்தலும் நடக்காது அப்படின்ற அளவுக்கு பரகால பிரபாகர் சொல்கிறார். அப்புறம் நீங்கள் அவ்வளோ தூரம் ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட ஹஸ்பண்ட் சொல்கிறத நீங்கள் அவ்வளோ தூரம் அலட்சியப்படுத்திட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டை ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிதி கொடுக்காத விஷயங்கள்லேருந்து கவர்னர் மூலமாக பண்ணுற தடைகளை போட்ட, நிர்வாகத்தில் தடைகளை போட்ட பல விஷயங்கள்லேருந்து, அப்புறம் வந்து திராவிடத்தை பற்றி பேசின பல விஷயங்கள்லேருந்து, கவர்னர் பேசின பல விஷயங்கள்லேருந்து, இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராக தான் போகிறது ஆக்சுவலாக. ஸோ இந்த விஷயங்கள் திமுக வந்து கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கான வாக்கு வங்கி வந்து நிச்சயமாக மோடிக்கு எதிரான வாக்குகள் இருக்குல்ல தமிழ்நாட்டில். ஃப்ளட்ஸும் போது வராதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் 8 மாவட்டங்களில். அதுவும் அதுக்கப்புறம் 8 தடவை வருதுன்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமான ஒரு இது. அந்த சமயத்தில் வராது நீங்கள் 8 தடவை அதுக்கப்புறம் வாக்குக்காக வரீங்கன்னா அது வந்து டெஃபினட்டாக வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை திமுக பலமாக எடுத்து வைக்கிறது வாக்காளர் மத்தியில் எடுபடும் என்பது தான் என் கருத்து.
இப்போ நீங்கள் உங்களுடைய பேச்சிலேயே சொன்னீங்க, அடுத்த தேர்தலில் வந்து எடப்பாடியினுடைய தலைமை இருக்காது, அதிமுக அழிஞ்சிரும், annamalai வந்து பேசினதுன்னு சொன்னாங்க.
இல்லை அப்படின்னு annamalai சொல்கிறார்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குது சார்?
annamalai வந்து கொஞ்சம் ரொம்ப வாய்த்துடுக்காக பேசுகிறாரு. நிச்சயமாக வந்து அதிமுக மாதிரியான கட்சிகள் வந்து இருக்காதுன்னா சொல்ல முடியாது. அது அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறாரு, அது தினகரன் தலைமையில் வருன்றார். அப்போ தினகரன் தலைமை அப்போ ஒருத்தர் நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு காத்துன்னு இருக்காரு ஓபிஎஸ், அவரோட நிலைமை என்ன ஆக்சுவலாக? அதாவது ஓபிஎஸ் தொகுதியில் பேசும்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுறது, இங்கே தினகரனுக்கு பேசும்போது தினகரனுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுறது, எப்படிலாம் பேசினா எப்படி மக்கள் நம்புவாங்க? நீங்கள் அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்குது, அது வந்து அந்த ஆர்கனைசேஷன் அவர் பின்னாடி தான் இருக்குன்றது உண்மை. அது கோர்ட்டும் பல இடங்களில் ஒத்துட்டு அந்த பொதுக்குழு தீர்மானங்களை. உண்மையிலேயும் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு இருக்குது, எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குது, கட்சி அவர் பின்னாடி இருக்குது. ஆனால் ஒரு குரூப் வந்து பிரிஞ்சு போய் கிடக்கு அப்படின்றது உண்மை, அதுவும் உண்மை தான். அது தெற்கில் வந்து இவங்களை அஃபெக்ட் பண்ணுன்றது உண்மை தான், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதுக்குன்னு வந்து ஜூன் 4க்கு பிறகு இவங்க அதிமுகவே இருக்காது என்கிற சொல்கிற அண்ணாமலையோடைய அந்த கணக்கு இருக்குல்ல, அது வந்து சரியான கணக்கு இல்லை. அதாவது அது வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகப்படியான ஒரு இதில் போடுற கணக்கு அது ஆக்சுவலாக. அந்த கணக்கு வந்து ஒரு அதிமுக என்கிற கட்சி கிட்டத்தட்ட 50 வருஷமாக இருக்கிற கட்சி, அது ஏதோ ஒரு வகையில் இருக்குமே தவிர கொஞ்சம் பலம் எழுந்து வேணால் போகலாமே தவிர இந்த எலெக்ஷனில் வந்து எடப்பாடி சரியாக ஓட்டு வாங்கலை, அதிமுக ஒரு இடத்துல வின் பண்ணல வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் வலுவிழந்து போய் பலவீனமாக போகுன்றதை தவிர அது ஒரேடியாக வந்து காணாமல் போயிடும் அப்படின்னா நீங்கள் அதை அழிக்கிறதுக்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குவீங்களா, பாஜக இறங்குவீங்களான்ற ஒரு கேள்வி வருது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து பாஜக இதை அழிக்கிறதுன்னு முயற்சி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது ஏதாவது அவங்க அங்கே ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் அதையும் மீறி அதிமுக என்கிற கட்சி இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து அது இதை மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் அதிமுக மேலே வந்திருக்கு. சும்மா வந்து பாஜகவுக்கு பயந்து கொண்டு அதிமுக வந்து எல்லாம் ஓடிடுவாங்க, அது கட்சியே இருக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. அந்த கட்சி வந்து தினகரன்ட்டையும் ஓபிஎஸ்ஸையும் போகுமானா அது அவங்க ரெண்டு பேருடைய வெற்றியை பொறுத்து இருக்குது. ஓபிஎஸ் தினகரனும் வெற்றி பெற்று அவங்க ஒரு மாதிரி வலுவாக வந்தாங்கன்னா இந்த கட்சியில் இருக்கிற ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுத்து இந்த கட்சியில் இருக்கிறவங்கள சேர்க்க ட்ரை பண்ணலாம். அப்போவுமே இங்கே இருக்கிறவங்க அவங்ககிட்ட போவாங்களா டவுட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே எடப்பாடிகிட்ட இருக்கிறவங்களோட அடிப்படையான விஷயம் என்னென்னா, அந்த குரூப்பில் போனால் வந்து கட்சி வந்து சசிகலா குடும்பத்துக்கிட்ட போயிடும்னு பயந்து தான் எல்லாருமே இங்கே இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் அதுக்கு வந்து எவ்வளோ தூரம் ஒத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஆக்சுவலாக. அதுதான் ஒரே பிரச்சனை இங்கே இருக்கிறது. அதனால் வந்து முதல்ல வந்து ஓபிஎஸும் தினகரனும் வின் பண்ணணுமே. அவங்க வின் பண்ணால் தான் அவங்களுடைய அரசியல் ஏற்றமே இருக்குது. இவருக்கு பின்னாடியாவது கட்சி இருக்குது, இவர் எப்படியாவது இருப்பார். அவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஓபிஎஸ் பின்னாடி கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தனி மனிதராக நிற்கிறாரு. அவருடைய ஃபைட்டே வந்து தோத்துன்னு இருக்கு எல்லா எலெக்ஷன் எல்லா நீதிமன்றங்கள்லையும். தினகரனுக்காவது ஓரளவுக்கு கட்சி இருக்குது. அவர் வின் பண்ணலைன்னா கூட ஏதோ ஒரு அம்மா முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுன்னு அவர் ஓட்டிகிட்டு இருக்கலாம். அது வேறு விஷயம். அது அடிப்படையான விஷயம் என்னென்னா, எடப்பாடியோட கட்சி இருக்காதுன்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல annamalai, அது வந்து கொஞ்சம் அதிகப்படியாக சொல்கிறாரு. அது மாதிரி சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.